அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. என்னென்னா, பன்னெண்டு கட்டத்தில் வந்து மூணு விதமான சக்திகள் இருக்குது. பன்னெண்டு கட்டத்தில் மூணு விதமான சக்திகள் இருக்குது. அப்போ இப்போ மேச மேசரா மேச ராசி அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது. இதில் இந்த மேச ராசியில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் வந்து லக்கண புள்ளி இருந்தால், ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் லக்கண புள்ளி இருந்தால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அவர்கள் தெய்வ சக்தி உடையவர்கள். இவர்களிடம் ஏதோ ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ தெரிஞ்சுக்கலாம் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து என்ன ஆதிபத்தியம், சக்தி ஆதிபத்தியமா, பணபரம் ஆதிபத்தியமா, அபோக்ளியம். அபோக்ளியம்னா கஷ்டம். அப்போ ஒரு கட்டத்தின் முதல் மூணு பாதம், ரெண்டாவது மூணு பாதம், மூன்றாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பாதம். அதாவது முதல் மூன்று பாதங்கள், ரெண்டாவது மூணு பாதங்கள், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மூணாவது மூணு பாதங்கள். இதெல்லாம் என்ன ஆதிபத்தியத்தில் செயல்படும் அப்படிங்கிறத வந்து முன்னோர்கள் வந்து இயற்கையாகவே வகுத்து வச்சுட்டாங்க. நம்ம போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இனிமேல் நீங்கள்லாம் மாற்றிடுவீங்களான்னா மாற்ற முடியாது, டெஃபினட்டாக மாற்ற முடியாது. அப்போ மேசம் என்று சொல்லக்கூடிய சரராசியில் முதல் ஆறு பாதங்களில் பிறந்தவர்கள், அஸ்வதி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணு பாதத்தில் பிறந்தவங்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வலிமையான சக்தி உடையவர். இந்த அசுபதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை வைத்து நீங்கள் சாதிச்சிடலாம், உறுதியாக சாதிச்சிடலாம். பரணி பரணி அதாவது அசுபதி நட்சத்திரம் நாலாம் பாதம், பரணி ஒன்று ரெண்டு இந்த மூன்று கா பாதங்களில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பணப்பிரச்சனை வராது, பணப்பிரச்சனை வராது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் இருக்காங்க. அவருடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னான்னா பரணி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி நட்சத்திரம் வந்து ரெண்டாவது பாதம். அப்போ பரணி நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது பணம் சார்ந்த விஷயத்தில் அவர்களுக்கு அந்த ஆசை வராது. அவர்களுடைய தேவைக்கு உண்டான ஒரு பணம் வந்து கிடைக்கிறது. பணத்தின் மேல் அவர்கள் ஆசைப்பட மாட்டார்கள். இது ஒரு ஆதாரம். அதற்கடுத்து பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் கார்த்திகை ஒன்னில் யார் பிறந்தாலும் அபோக்ளியம். அபோக்ளியம் என்று சொன்னால் கஷ்டம்னு அர்த்தம். எடுத்து பாருங்க, மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் கடைசி மூணு பாதங்கள் பரணி மூணாம் பாதம், பரணி நாலாம் பாதம், கார்த்திகை ஒன்றாம் பாதம் இதில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் கஷ்டப்படுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது உண்மையா? உண்மையே. அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு போராட்டத்தன்மை வந்து கண்டிப்பாக இருக்குது. இது எதற்கெல்லாம்? சரளக்கணங்களுக்கு எல்லாம், சரளக்கணங்களுக்கு எல்லாம். அப்போ சரளக்கணங்கள் என்னது? மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த நாலு லக்கணங்களுக்கும் கடைசி மூணு பாதத்தில் பிறந்த கடைசி மூணு பாதங்கள் என்பதை கணக்கு பண்ணிக்கிடுங்க. கடைசி மூணு பாதங்கள் போராட பிறந்தது. இதில் மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணினாலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒன்றும் பண்ணலாம் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் இறைவன் வந்து அந்த ஆயுதத்தை வந்து பிறப்பு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தையும் இறப்பு என்ற ஆயுதத்தையும் அவன் கைக்குள்ளே வச்சுருக்கான். நம்மளாம் சொல்லலாம், சும்மா வந்து பிறப்புக்கு நாள் குறித்து கொடுத்துட்டேன், அது குறித்து கொடுத்துட்டேன், சாகிறத சொல்லிட்டேன் அப்படின்னா, அது வந்து ஒரு மனிதன் ஒரு சின்ன டாம்பிகத்தோடு தான் இருப்பான். ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் இறைவன் தான். இந்த ரெண்டையும் அவர் கையில் தான் வச்சுருக்கார். அப்போ சரளக்கணத்தில் யார் பிறந்தாலும் இதெல்லாம் நல்லா அப்படி நல்லா மைண்டூட்டாக கவனிப்பேன். இது நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிற ஒரு அற்புதமான சூத்திரம். இந்த சூத்திரத்தை வந்து நம்ம வந்து பிறந்திருக்கிற குழந்தைகளில் பிரயோகப்படுத்தணும். அப்போ பிறந்திருக்கிற குழந்தைகளில் போய் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் பிரயோகப்படுத்தி அது எத்தனை இந்த ஒரு கட்டத்தில் இருக்கிற ஒம்பது பாதத்தில் சரளக்கணத்திற்கு ஒன்றா வரும், ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்றா வரும், உபயலக்கணத்திற்கு ஒன்றா வரும். இப்போ இப்போ நம்ம சரளக்கணத்துக்கு சரளக்கணத்தின் முதல் மூ ஆறு பாதங்கள், முதல் மூன்று பாதம் சக்தி, ரெண்டாவது மூணு பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம். மூன்றாவது மூணு பாதத்தில் பிறந்தவர்கள் போராட பிறந்தவர்கள். இதே மாதிரி தான் என்ன சொல்கிறேன், கடகலக்கணத்தில் போய் பிறந்தாச்சா முதல் மூணு பாதம் சக்தி, ரெண்டாவது மூணு பாதம் பணபரம் பணம், மூணாவது மூணு பாதம் அபோலிக்கிளியம். அதே மாதிரி தான் துலாத்தில் முதல் மூன்று பாதம். துலாத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா முதல் மூன்று பாதத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல் மூணு பாதம் நல்லாயிருக்கும், ரெண்டாவது மூணு பாதம் நல்லாயிருக்கும், மூணாவது மூணு பாதம் அபோக்கிளியம். அதே மாதிரி தான் சரலக்கணத்தில் முதல் மூன்று பாதங்கள் நன்மை, ரெண்டாவது மூணு பாதங்கள் நன்மை. முதல் மூணு பாதங்களுக்கு சக்தியுடைய கடாட்சமும், ரெண்டாவது மூணு பாதத்தில் வந்து நீங்கள் பிறந்திருந்தீர்கள் பணபரம் பணம், அது கஷ்டப்பட மாட்டீங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பரிச்சித்து பாருங்கள். மூணாவது மூணு பாதத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அபோக்கிளியம், இவர் போராடுவார். இதுதான் இதே மாதிரி எடுத்துக்கிடுங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து ஸ்திர ராசியில் யார் பிறந்தாலும், ஸ்திர ராசியில் முதல் மூன்று பாதங்களில் யார் பிறந்தாலும் போராட பிறந்தவர்கள் தான். ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நாலு ராசிகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து ஒரு விதத்தில் வந்து காலபுருஷ தத்துவத்திற்கு இந்த நான் முதல்ல சொன்னது வந்து ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம். கேந்திரத்தோடைய தன்மை எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு. பணபரஸ்தானம், பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ஸ்திரலக்கணங்கள். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த லக்கணங்கள் இந்த லக்கணங்களில் பிறந்தவர்களில் இந்த ஒம்பது பாதத்தில் முதல் மூன்று பாதங்கள் அபோக்ளியம். அபோக்ளியம் என்று சொன்னால் போராட பிறந்தவர். ரெண்டாவது மூணு பாதங்கள் பணபரம், நன்மை செய்யும். அதில் உங்களுடைய லக்கண புள்ளி இருந்தால் கொஞ்சம் பிரச்சனைக்குரியவர் அல்ல. மூணாவது மூணு பாதத்தில் போய் பிறந்தால் சக்தி, நல்லா சூப்பராக இருப்பாங்க, உறுதியாக சூப்பராக இருப்பாங்க. அதில் எந்தவித மாற்றங்களும் கிடையாது. எந்தவித மாற்றங்களும் கண்டிப்பாக கிடையாது. அப்போ அதற்கு நான் கடைசியில் வந்து எல்லாத்துக்கும் ரெமெடி சொல்லிடுறேன். அப்போ ஸ்திரலக்கணங்களில் போய் பிறந்தவர்களுடைய உண்மையான சொரூபம் முதல் மூன்று பாதங்கள் அபோக்லியம், ரெண்டாவது மூன்று பாதங்கள் வந்து என்ன சொன்னா பண பணபரம், மூணாவது மூன்று பாதங்கள் சக்தி. உங்களிடம் அந்த இதில் லக்கணப்புள்ளி விழுந்து விட்டது என்று சொன்னால், லக்கணப்புள்ளி என்பது என்ன சொன்னான்னா ஆணுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு நட்சத்திரத்தில் ஒன்றும் மூணும், பெண்ணுக்கு ரெண்டு நாலு முழுகிற மாதிரி தான் நம்ம கணிக்கணும். அப்போ இவர்கள் நன்றாக இருப்பார்கள். இது ஒரு அற்புதமான சூத்திரம். இது இது தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒரு கிரக திசை நடக்கிறது. இப்போ ஒரு கிரக திசை நடக்கிறது. அந்த கிரக திசை வந்து என்ன சொல்கிறான்னா அபோக்கிலியத்தில் இருக்கிறதா, பணபரத்தில் இருக்கிறதா, சக்தி கேந்திரத்தில் இருக்கிறதா, சக்தியில் இருக்கிறதா நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா தெரிஞ்சிடும் நம்ம வந்து ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னு தெரிந்து வைத்திருந்தால் என்ன நடக்கும்னா உங்களுக்கே உங்களுக்கு வந்து ஒரு பலம் வரும். பலவீனம் இருக்கிறதா கவலைப்பட வேண்டாம். அதற்கு வந்து நம்ம வந்து சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சுனாலே போதும். என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சாச்சுனாலே போதும். அப்போ வந்து என்ன சொன்னால் ஸ்திரலக்கணங்களுக்கு முதல் மூன்று பாதங்கள் பாதகத்தன்மையும், ரெண்டாவது மூணு பாதங்கள் நன்மையும், மூணாவது மூணு பாதங்கள் நன்மையும் கண்டிப்பாக செய்யும். இதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கடுத்து மூணாவது உபயலக்கணத்தில் போய் பிறந்த ஒம்பது பாதங்களுடைய பலன் என்ன? முதல் மூணு பாதம் பணபரம், முதல் மூன்று பாதங்கள் பணபரம், ரெண்டாவது மூன்று பாதங்கள் வந்து என்ன சொல்றான்னா சக்தி, மூணாவது மூணு பாதங்கள் அபோக்லியம். அபோக்லியம்னா பாதகம்னு அர்த்தம். அப்போ உபயலக்கணத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும் சித்திரை ஒன்று பாதங்களும் என்ன சொன்னான்னா நன்மை செய்யக்கூடியது. திருவாதிரை ரெண்டு மூணு நாலு பாதத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக சக்தி கேந்திரம். திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதங்களில் வந்து பிறந்தால் அது சக்தி. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் யார் பிறந்தாலும் அது அபோக்லியம், அது அபோக்லியம். அப்போ இது மாதிரி வந்து என்ன சொன்னால் உங்களுக்குடைய கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது, இந்த கிரகங்கள் என்ன ஆதிபத்தியத்தை கொடுக்கும், இந்த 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 திசை போராட்டத்தை கொடுக்குமா, தீமையை கொடுக்குமா, நன்மையை கொடுக்குமா, இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மொத்தத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நூற்றி எட்டு பாதங்கள், நூற்றி எட்டு பாதங்கள். இதில் நூற்றி எட்டு பாதங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பனிரெண்டு மூணா முப்பத்தாறு பாதங்கள் பாதகத்தன்மை உடையது, பாதகத்தன்மை உடையது. நூற்றி எட்டில் முப்பத்தாறு கழிச்சுக்கிடணும். அப்போ என்ன சொல்கிறான்னா எழுபத்தி ரெண்டு பாதங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நன்மை செய்யக்கூடியது. அந்த எழுபத்தி ரெண்டு பாதங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய லக்கணம் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது, நமக்கு ஓடுகின்ற கிரக கிரகங்கள் நமக்கு பாதசாரத்தில் எந்தெந்த கிரகம் எதில் இருக்கிறது, இப்படியெல்லாம் போட்டு பார்த்தோம்னா மொத்தம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு என்ன எவ்வளவு நன்மை இருக்கிறது என்பது பாதசாரத்தை போட்டே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு ஒரு கட்டம், அற்புதமான கட்டம் இருக்குது. அந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல் மூணு பாதம் முதல் இப்படி தான் இந்த ரீசி ரேசியை தான் சரளக்கணம். முதலில் சக்தி மூணு பாதங்கள், பணம் மூணு பாதங்கள், அவோக்கிளியம் மூணு பாதங்கள், இப்படி பிரிச்சுக்கிடணும். ரெண்டாவது கட்டத்தில் அவோக்கிளியம் மூணு, பணம் மூணு, சக்தி மூணு. மூணாவது கட்டத்தில் பணம் மூணு, சக்தி மூணு, அவோக்கிளியம் மூணு. இதே மாதிரி வந்து சரளக்கணத்துக்கு போடுங்க, ஸ்திரலக்கணத்துக்கு போடுங்க, உபயலக்கணத்துக்கு போடுங்க, கரெக்டாக வந்துடும். உங்களுடைய லக்கணத்தை முதல்ல கண்டுபிடிச்சி நீங்கள் யோ யோகி யோ யோகசாலியா அவயோகியசாலியான்னு கண்டுபிடிங்க. யோகசாலியாக இருந்தால் சந்தோஷப்பட்டுக்கிடுங்க, அவயோகியாக இருந்தால் வருத்தப்படாதீங்க. வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கு வருத்தப்படணும்? அப்போ வந்து வருத்தப்படாமல் இருப்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அவ அவயோகத்திற்கு ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆதிபத்தியம் யார்? அவயோகத்திற்கு ஆதிபத்தியம் இந்த மூணு பன்னெண்டு கட்டங்களுக்கு அதிபதி என்ன சொல்கிறான்னா வந்து யார் எந்த ஆதிபத்தியத்தில் வரு வரும்? பிரம்ம, விஷ்ணு, சிவன் தான். இந்த அவோக்கிளியம் என்று சொல்லக்கூடிய பாதத்தில் யார் பிறந்திருந்தாலும், அபோக்கிளியம் என்று சொல்லக்கூடிய பாதத்தில் யார் பிறந்திருந்தாலும் சிவ வழிபாடு பண்ணுங்க, அவ்வளோதான். சக்தி கேந்திரத்தில் போய் பிறந்திருந்தால் பிரம்மனுடைய வழிபாடு பண்ணுங்க. பணபரத்தில் போய் பிறந்தால் விஷ்ணு லட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. இந்த மூணு பேர் தான் இதுக்கு அத்தாரிட்டி. ஏன்னா இந்த கடைசி வந்து என்ன சொன்னான்னா வந்து சரளக்கணங்களில் பிறந்த அபோக்கிளிய ஸ்தானங்கள், ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்த அபோக்கிளிய ஸ்தானங்கள், உபயலக்கணத்தில் போய் போய் பிறந்த அபோக்கிளிய ஸ்தானங்கள் எல்லாமே சிவனை கும்பிடும். அபோக்கிளியம் என்று வந்துவிட்டதா சிவனை பிடிச்சிருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே என்ன சொன்னான்னா சிவ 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 ஓம் நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு சொன்னால் அவர்தான் அந்த இந்த அபோக்கிலிய ஸ்தானங்களுக்கு அபயம் கொடுக்கக்கூடியவர். வனபரஸ்தானங்களில் போய் லக்கண புள்ளிகள் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறாங்க, விஷ்ணு லட்சுமியை கையில் நல்லா பிடிச்சிக்க, ஏற்கனவே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்க பிடிச்சிருங்க. சக்தி கேந்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து பிரம்ம சரஸ்வதியை பிடித்து கொள்ளுங்கள். இவர்கள் தான் இதை வந்து ஆட்டி படைக்கக்கூடிய சக்திகள். இப்படி நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக நன்மை இருக்கும், பிரச்சனைகள் தன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அற்புதமான விஷயங்கள், சாதாரண விஷயங்கள். இதெல்லாம் வந்து கடவுள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஜோதிடம் என்பது ஒரு பெரிய வந்து பொக்கிஷம் என்று நினைக்கிற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா உள்ளார்ந்து போகும்போது நம்மளுடைய கர்மாக்கள் தான் உண்மையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கர்மாக்கள் தான் உண்மையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. வேற எதுவுமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை மீறி ஏதாவது இருக்கிறதா அப்படின்னா கிடையாது. அதனால் கடைசியில் சாட்டாக சொல்லிடுறேன். சரராசிக்கு கடைசி மூணு மூணு பாதங்கள் பிறப்பால் கஷ்டம்தான். ஸ்திரராசிக்கு முதல் மூணு பாதங்கள், சிரராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல் மூணு பாதம், சரராசிக்கு கடைசி மூணு பாதங்கள் பிறப்பு கஷ்டம், ஸ்திரராசிக்கு முதல் மூணு பாதங்கள் பிறப்பு கஷ்டம், உபயராசிக்கு கடைசி மூணு பாதம் பிறப்பு கஷ்டம். இவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்கன்னா இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யார் வந்து என்ன சொன்ன கஷ்டம் என்று சொல்லி நம்மளுடைய பிறப்பு இருந்து விட்டதோ அவர்கள் சிவநாமத்தை நித்தமும் என்ன சொல்கிறான்னா வந்து நமச்சிவாய சிவே நம என்று நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இல்லைன்னா எப்பயும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமச்சிவாய சிவே நம நமச்சிவாய சிவே நம அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கர்மா தீர்வதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சிவனுடைய என்ன சொல்கிறான்னா சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய ஒரு அச்சரம் ஒன்று இருக்கும். கடைகளில் வந்து என்ன சொல்கிறான்னா மண்டை வந்து இப்படி சுற்றி வந்து க இது க கட் பண்ணி கட் பண்ணி நல்லா அழகாக இருக்கும். அது நம்ம ஆஃபீஸில் கட்டி தொங்க விட்டுருக்கோம், அது இப்போ அவுக்க முடியாது. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா அதை இந்த மாதிரி பிறப்பு கஷ்டத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய பார்வையில் படும்படி வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் கவலையெல்லாம் பட வேண்டாம் என்று கூறி இதுதான் பிறப்பின் ரகசியம். பிறப்பின் ரகசியம் இதுதான். இதனால தான் இதில் இந்த மாதிரி வந்து கட்டங்களில் வந்து நம்மளுடைய லக்கணங்கள் வந்து என்ன அதிர்ஷ்டத்தில் இந்த எழுபத்தி ரெண்டு பாதங்களுக்குள் போய் உட்கார்ந்து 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 விட்டது என்று சொன்னால் அந்த எழுபத்தி ரெண்டு பாதங்களுக்குள் உட்கார்ந்து மொத்தம் நூற்றி எட்டு பாதத்தில் முப்பத்தாறு பாதங்கள் வந்து பாதிக்கப்படும். முப்பத்தாறு பாதத்தில் உட்கார்ந்தால் பாதிக்கப்படும். எழுபத்தி ரெண்டு பாதத்தில் உட்கார்ந்திருந்தால் அவர்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. நீங்களாம் ஒரு சின்ன கேள்வி உங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, என்ன சார் நீங்கள் எப்படி அப்படின்னு. நான்லாம் பாவத்துக்கு பிறந்தவன் தான், பாவத்துக்கு பிறந்தவன் தான். அதை வந்து நம்ம பிறப்பை எப்படி மாற்ற முடியும்? முடியாது இல்லையா? அதனால் வந்து அதுக்காக லக்கணத்தை மாற்றியா போட சொல்கிறீங்க. அதனால் ஒன்றும் கிடையாது. அதனால் பெரிய போராட்டங்களும் கஷ்டங்களும் சங்கடங்களும் மனச்சங்கடங்களும் இப்படி நீங்கள் லக்கணம் மூவாகி போகும்போதே வந்து இது ஒரு இந்த இந்த கட்டத்தை போட தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, லக்கணம் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க லக்கணம் ஓடும். அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க லக்கணம் வந்து ஒரு கட்டத்துக்கு வந்து என்ன சொன்னால் ரெண்டு மணி நேரம். அப்போ ஒம்பது பாதம். அப்போ ஒம்பது பாதம் அப்படிங்கும்போது என்ன சார் ரெண்டு மணி ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நூற்றி இருபது நிமிஷம். அப்போ நூற்றி இருபது நிமிஷம் என்ன சொன்னான்னா வந்து நூற்றி இருபது நிமிஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா நூற்றி இருபதை வந்து ஒன்பதால் வகுத்துருங்க. அப்போ நூற்றி இருபதை ஒன்பதால் வகுக்கும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒம்போதுக்கு ஒம்பது ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தேழு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒம்போதுக்கு ஒம்பது, ஒம்பது பத்தா தொண்ணூறு, ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு. அப்போ ஒரு ஒரு இதுக்கு என்ன சொன்னான்னா வந்து பதிமூணு நிமிஷம் வரும். பதிமூணு நிமிஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒம்பது பத்தா தொண்ணூறு, ஒம்பத்தி மூ ஒம்பது ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, இருபத்தேழு அப்படிங்கும் நூற்றி பதினேழு. அப்போ என்ன சொன்னான்னா ஒரு பதிமூணு நிமிஷம், ஒரு பாதத்திற்கு வந்து பதிமூணு நிமிஷம். இந்த ஒரு பாதத்திற்கு பதிமூணு நிமிஷத்தில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ முதல் மூணு பாதத்தில் மேசத்தில் வந்து ஒரு பதிமூணு முப்பத்தொம்போது நிமிஷம் சக்தி கேந்திரம். அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முப்பத்தி மூணு நிமிஷம் வந்து என்ன சொல்கிறான்னா பணபர கேந்திரம். அதற்கடுத்த முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு என்ன சொல்கிறான்னா வந்து சாரி முப்பத்தி மூணு மூணு பத்தா முப்பது முப்பத்தி இல்லை அதாவது என்ன சொன்னான்னா பதிமூணு. அப்போ பதிமூணு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து மூணு பதிமூணு எவ்வளோ முப்பத்தொம்போது, முப்பத்தொம்போது அதற்கடுத்த முப்பத்தி ஒம்பது முப்பத்தொம்போது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இதை கணக்கு பார்த்துங்க, கணக்கில் தவறு இருந்தால் மன்னிச்சுக்கிட்டே. ஏன்னா அந்த அவசர கதியில் ஒரு சில விஷயங்கள் ஒன்றுமே பண்ண நூற்றி இருபது நிமிஷத்தை வந்து என்ன சொன்னால் ஒம்பது பாதங்களால் வகுத்து விடுங்க. நூற்றி இருபது நூற்றி இருபது நிமிடத்தை வந்து என்ன சொன்னால் ஒம்பது பாதமாக வகுத்தால் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, ஒரு நிமிஷம் அதில் கணக்கு போட்டே சொல்லிடுறேன், யாரும் வருத்தப்பட வேண்டாம்.
நூற்றி இருபது வகுத்தல் ஒம்பது சீக்குவல் டு பதிமூணு புள்ளி மூணு நிமிஷம். அப்போ பதிமூணு புள்ளி மூணு நிமிஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒம்பது கரெக்டாக என்ன சொல்கிறேன்னா கரெக்டாக தான் வரும். ஒரு பாதத்திற்கு வந்து பதிமூணு நிமிஷம். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து முப்பத்தி ஒம்பது நிமிஷம் ப்ளஸ் முப்பத்தி ஒம்பது நிமிஷம் முப்பத்தி ஒம்பது நிமிஷம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது நிமிஷம் முதல் இதில் வந்து சக்தி கேந்திரம், ரெண்டாவது பணபுரம். அந்த அதுக்கடுத்த முப்பத்தி ஒம்பது நிமிஷம் வந்து என்ன சொன்னாங்கன்னா பாதகமாக இருக்கும். அதை கவனத்தில் கொள்ளணும். அதே மாதிரி அடுத்தது எப்படி இப்படியே வந்து என்ன சொன்னாங்க ஒரு கணக்கு போட்டு எடுத்தீங்கன்னா அந்த டைம் வந்து சரியாக இருக்கும். சில நேரங்களில் ஒரு சண்டை சத்தம் ஃபோனில் பேசும்போது என்ன சொன்னாங்க சண்டை சத்தம் வரும். இதை கணக்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னு வைங்க, இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, இப்போ என்ன லக்கணம் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த லக்கணத்தில் எந்த பாதத்தில் நிற்கி, இந்த பாதத்துக்கு என்ன அமைப்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்ன இந்த இதை வந்து என்ன சொன்ன கம்யூனிட்டி இதில் போட்டு விட்றேன். இன்றைக்கி கண்டிப்பாக போட்டு விடுவேன். போட்டு விட்டு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். என்ன என்ன எல்லோரும் என்ன சொன்னாலும் இது ஒரு அற்புதமான பதிவு, எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் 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 வணக்கம்.